Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இதை கொடுத்து அனுப்பினால் குழந்தை பாக்கியமானது கண்டிப்பாக கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பூர்வ ஜென்ம கர்மாக்களால் ஒருவருக்கு பலவிதமான இன்னல்கள் இருக்கும். கடன் தொல்லை, திருமணமாகாமல் இருப்பது, நிம்மதி இல்லாமல் இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள்ல மிக முக்கியமானது குழந்தை பாக்கியம். கர்மாக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒருவருக்கு குழந்தை வரம் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். ஒரு சிலருக்கு மூன்று வருடங்கள்ல கிடைக்கலாம், இன்னும் பலருக்கு பத்து வருடங்களாகியும் குழந்தை பிறப்பதில் தொடர்ந்து தடை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காமலே போகும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதற்கான தீர்வுகளை நம்மால வந்து மருத்துவரை அணுகி தீர்த்து கொள்ளலாம். ஆனா எந்த விதமான பிரச்சனையும் இன்றி சிலருக்கு குழந்தை வரம் என்பது கனவாகவே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று ஏக்கப்படக்கூடியவர்கள் இன்னும் இந்த உலகத்துல இருக்கதான் செய்கின்றார்கள். திருமணமாகி ஒரு வருடம் முடிந்து இருந்தால் போதும், வரிசையாக செல்லும் இடங்களிலெல்லாம் அவர்கள் கேள்விப்படக்கூடிய முதல் கேள்வி குழந்தையை பற்றி தான். இப்படிப்பட்ட சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக ஒரு சில ஆன்மீக வழிகள்ல தங்களுடைய மனதை ஈடுபடுத்த வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு அம்பாள் ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூரம் குழந்தை இல்லாதவர்களுக்கு மிகவும் விசேஷமான தினமாக பார்க்கப்படுகின்றது. அன்றைய நாள்ல அம்மனுக்கு முளைக்கட்டி பச்சை பயிறு வயிற்றில் கட்டி விடுவார்கள். அதுபோல் வளைகாப்பு விசேஷங்கள் நடக்கும். அதில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு வளையல் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த நாள்ல வளையலை வாங்கிக் கொள்ளும் பெண்களுக்கு விரைவாகவே குழந்தை பிறக்கும் என்பது ஒரு ஐதீகம். மிகவும் கோலாகலமாக அம்மனுக்கு நடைபெறும் வளையல் திருவிழா குழந்தை இல்லாதவர்கள் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தினமும் நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஒரு சில பொருட்களை கொடுத்து கண்டிப்பாக நம்ம அனுப்ப வேண்டும். அதில் மிக முக்கியமாக புதிதாக வரக்கூடியவர்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்க வேண்டும். மஞ்சள் கிழங்கும் ஜோடி வளையல்களும் கொடுத்து வழி அனுப்ப வேண்டும். இன்னும் மிக முக்கியமாக அவர்கள் பசியோடும் தாகத்தோடும் வந்தால் அவர்களை நாம் பசியார வைத்துதான் வழி அனுப்ப வேண்டும். மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். மஞ்சள் கிழங்கு கொடுக்கலாம், தாலி கயிறை கொடுக்கலாம், ரவிக்கை துணிகளை கொடுப்பார்கள். மிக முக்கியமாக இதுல கொடுக்கக்கூடியது மஞ்சள் கிழங்கும் ஜோடி வளையல்களும் தான். கண்ணாடி வளையல்களை கொடுத்து அனுப்ப வேண்டும். எந்த ஒரு சுமங்கலி பெண் உங்க வீட்டிற்கு வந்தாலும் உடனே இதை செய்து விடுங்கள். அடிக்கடி வரக்கூடிய உற்றார் உறவினர்களுக்கு இது போன்ற எல்லாவற்றையும் கொடுக்கணும் அப்படின்ற தேவை கிடையாது. ஒரு முறை கொடுத்து விட்டு அடுத்து வரும் பொழுது அவர்களுக்கு தண்ணீரும் உணவும் கொடுப்பது சிறப்பு. இந்த வளையலானது எந்த நிறத்துல இருக்க வேண்டும் அப்படின்றதும் ஒரு விசேஷம் இருக்கு. இந்த கண்ணாடி வளையலானது பச்சை, மஞ்சள் மற்றும் சிகப்பு வண்ணத்துல இருப்பது ரொம்பவே விசேஷம். எப்பொழுதுமே வீட்டுல கண்ணாடி வளையல்களை வாங்கி தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல தினமும் ஒரு கப்பு முளைக்கட்டிய பச்சை பயிறு சாப்பிட்டு வாருங்கள். இந்த இரண்டு விஷயங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக விரைவில் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களை நம்ம மகாலட்சுமியாக பாவிக்க வேண்டும். நமக்கு பிடித்தவர்களாக இருந்தாலும் சரி, பிடிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நம் வீட்டை விட்டு செல்லும் பொழுது மன நிறைவோடு செல்லும்படி பார்த்து கொள்ளுங்கள். இல்லைங்க, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது, வளையல்லாம் எப்பொழுதுமே எல்லாத்துக்கும் கொடுக்கற அளவுக்கு என்னால முடியாது அப்படின்னு சூழல்ல இருப்பவர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களுக்கு உடனே ஒரு டம்ளர் அளவுல தண்ணீரை கொடுத்து அவர்களுடைய தாகத்தை முதல்ல போக்குங்கள். அவர்கள் வயிறானது குளிர்ச்சி அடைவது போல நம் வாழ்க்கையும் குளிர்ச்சி அடைந்து நிஜமாகவே இந்த குழந்தை பாக்கியமானது விரைவில் கிடைக்கும். வசதி இருப்பவர்கள் இது போன்ற மங்களகரமான பொருட்களை வரக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பார்கள். அதே போல வீட்டை விட்டு அந்த பெண்கள் கிளம்பும் பொழுது குங்குமம் கொடுக்க மறக்க மாட்டார்கள். அது அந்த சுமங்கலி, அந்த வீட்டுல வாழக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ரொம்பவே விசேஷமானது. அதனால இது போன்ற சின்ன சின்ன காரியங்களை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டுல மங்களங்கள் உண்டாகும். இதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரானது நிச்சயமாக கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. இறை வழிபாட்டுல நம்பிக்கை வைத்து உங்களுடைய வேண்டுதல்களை அம்மனிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக அம்மன் போல் ஒரு குழந்தை உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.